Hi guys, உங்களுக்கு எப்போனாச்சும் இப்படி தோணியிருக்கா? ச்சே, எல்லாருக்கும் ஏதோ ஒரு விஷயம் நல்லா வருது, ஆனால் நமக்கு எதுவுமே வர மாட்டேங்குது, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம், என்னாச்சு, நம்ம எது பண்ணாலும் சொதப்பிட்டே இருக்குது, எப்படி தான் இதிலிருந்து நம்மளும் வந்துட்டு மற்றவங்க மாதிரி நல்லா படிச்சுட்டு நல்லா வேலைக்கு போயிட்டு நல்லா சம்பாரிச்சிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகுறது எப்படி? இன்னொன்று, நம்ம ஆசைப்பட்ட விஷயம் அது நடக்கணுங்கிறதுக்கு நம்ம எது பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது, என்ன பண்ணணும் அப்படின்லாம் எப்போனாச்சும் தோணியிருக்கா? அதுக்கு வந்துட்டு 1% தீர்வு நான் புக் ரீட் பண்ணேன். உண்மையாலுமே அது கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்குது. அதில் போட்டு சொல்கிற விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம இப்போ ஒரு விஷயம் பண்ணிகிட்ருப்போம், அது எதனாச்சும் மிஸ்டேக்ஸ் ஆயிடுச்சுன்னா அப்படியே டவுன் ஆயிடுவோம். அந்த இடத்துல ஏய் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி பண்ணிடலாம், நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணிடுவேன் அப்படின்னு யாருனாச்சும் ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்மளுக்கு கொஞ்சம் ஓகே ஊக்குவிப்பாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. அது வந்துட்டு நமக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக வந்துட்டு அடுத்து நம்ம அந்த விஷயத்தை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இப்போ வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இவங்கள்ட்டலாம் ஷேர் பண்ணோன்னா அவங்க நமக்கு வந்துட்டு மோட்டிவேட் பண்ணுவாங்க. சில பேர்லாம் இன்ட்ரோவெர்ட், யார்கிட்டயுமே பேச மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. இந்த விஷயம் எப்படி பண்ணுறது, நம்ம ஆசைப்பட்ட விஷயம் எப்படி நடக்கும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் செல்ஃப் மோட்டிவேட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் எப்படி அப்படின்னா இந்த விஷயம் சொல்கிறேன். அந்த ஃபார்முலா இருக்குல்ல, ஊக்குவிப்பு செயல் நடவடிக்கை. இப்போ நமக்கு வந்துட்டு ஊக்குவிப்பு வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம செயல் நடவடிக்கையை செய்யணும். செயல் நடவடிக்கை செஞ்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஊக்குவிப்பு வந்துடும், அதாவது மோட்டிவேட் ஆகிடுவோம் நம்மளே. இப்போது நமக்கு வந்துட்டு ஊக்குவிப்பு அதிகரிக்கிறதுக்கு என்ன ஒரு சிறந்த வழி அப்படின்னா செயல் நடவடிக்கையில் இறங்குறது தான். அதே மாதிரி நம்ம அதிகமாக விஷயத்தை எதனாச்சும் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அதிக விஷயம் செய்கிறதுக்கு, இன்னும் அதிக விஷயம் செய்கிறதுக்கு ஊக்குவிப்போம். நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிப்போம். அதே மாதிரி நம்ம வந்துட்டு எதனாச்சும் ஒரு செயலில் இறங்குறது தான் நம்மளை ஊக்குவிக்கிறதுக்கான ஒரே வழி. அது எவ்வளோ சின்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம செயல் நடவடிக்கையில் இறங்கணும். அதே மாதிரி நம்மளோட குறிக்கோள் வந்துட்டு தெளிவாக இருக்கணும். நம்ம இலக்கை வந்துட்டு அடையிறதுக்கு எது ரிலேட்டடாக நம்ம எந்த செயல் பண்ணோன்னா நம்ம இலக்கு அடையலாம் அப்படின்ட்டு இருக்கோம், அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். அதை வந்து மறுபடியும் முயற்சி பண்ணி பார்க்கணும் நம்ம.